நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் பதவியை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இந்த மனு இன்று நீதிபதிகள் மாயாதுனே கொரையா மற்றும் மகேன் கோபல்லாவா ஆகியோர் அடங்கிய மேல்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்கப்பட்டுள்ளது அமர்வின் பின்னர் இந்த மனுவை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர் இந்த மனுவை சமூக ஆர்வலர் ஒஷாலாஹிர தாக்கல் செய்திருந்தார் நாங்கள் ஒரு பேருமே பாதுகாக்க இந்த பாராளுமன்றத்துக்கு நான் பயணிக்கின்ற ஒவ்வொரு நாட்களும் தென்னந்தனியாக தான் பயணிக்கிறேன் எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை பாதுகாப்பை எடுத்திருக்கிறார்கள் வாகனங்களை எடுத்திருக்கிறார்கள் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் மிகவும் கவலையானது என்றால் ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை என்றொன்று பார்லிமெண்ட் இருக்கிறது ஐயா இந்த

எட்டு நாட்கள் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை இந்த பாராளு அது எதற்காக செய்யப்பட்டது என்றால் இந்த உள்ளூராட்சி சபையிலே எனது குரல் வலையை நிறுத்தால் வெள்ளலாம் என்று நினைத்தார்கள் நான் இந்த பாராளுமன்றத்திலே உண்மையான தமிழனாக இருக்க விரும்புகிறேன் நான் நினைத்திருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு கைகாட்டாமல் விட்டிருந்திருக்கலாம் ஆனால் நான் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை நான் யோசித்தது எனது தனிப்பட்ட பாராளுமன்ற பதவிகள் போனாலும் பரவாயில்லை ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் என்றதற்காக இந்த பார்லிமெண்ட் பிரிவில் அக்டிலே இருக்கிறது அஞ்சாவது செக்ஷனில் இருக்கிறது இந்த பாராளுமன்றத்துக்கு யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் குறையை திரிவுபடுத்தி கூறினால் அவர் இந்த பீனல் கோட் செக்ஷன் படி இதை தயவு செய்து வாசியுங்கள் கொண்டு போய் இது நீங்கள் அடித்து தான் புத்தகம் Honorable Member, could you please subject your speech yes, is, I'm to the, about the original Private Members' Motion presented by Hesha Nagapati? can you, you please yes, can you please talk on that topic, please? Yeah, I am talking about the Parliament privilege. Can't I talk about the Parliament privilege? Act? You are you are the original Private Members' Motion brought by Honorable Hesha Nagapati. Yes, that is that is the Parliament privilege. Can you read that, the that first and then reply privilege. to that? ஸ்பீக்கர் இஸ் ஆல்சோ த த பாராளுமன்ற பாராளுமன்ற வை சச் நெவர் கோன் அவுட் ஆஃப் திஸ் ப்ளீஸ் இந்த இந்த இதை கூட பயப்படுகிறார்கள் அவர்கள் செய்த ஒரு பாரிய குற்றம் என்று இந்த இந்த பாராளுமன்றத்திலே உறுப்பினரின் உரிமையை நீக்கப்பட்டதற்காக உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிந்தால் நீங்கள் ஒரு நியாயமான உண்மை பேசுகின்ற ஒரு அரசாங்கம் ஆனால் கவலைக்குரியபடி ஒவ்வொரு பெண்ணும் இரவு பன்னெண்டு மணிக்கும் துணிந்து நடமாடலாம் ஆனால் இன்று பாராளுமன்ற ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு கொலை விழுகிறது அரசாங்கம் இந்த பாராளுமன்றத்தை எடுத்த இருபத்தெட்டு கொலை விழுந்திருக்கிறது பாராளுமன்ற உறுப்பினராக நான் இன்று வரை ஒரு பா ஒரு போலீஸ் பதவி இல்லாமல் தான் நான் உங்களுக்கு கடிதம் தந்திருக்கிறேன் உங்களுடைய கடிதம் போலீஸ் பதவிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் இன்று வரை எனது பாதுகாப்பு இல்லாமல் தான் நான் திரிகிறேன் எனக்கு அது பிரச்சனை இல்லை இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை ஒன்று எப்போதுமே மீறப்படுகிறது தமிழனாக நேற்றைய தினம் நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றி இருக்கிறார்கள் நான் இந்த தூசனமான வார்த்தைகளோ இல்லை யாரையும் பேசியோ ஒன்றுமே கதைக்கவில்லை எழும்பி ஹொன்ரபிள் சேபர்சன் என்று கேட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டதற்காக தான் என்னை வெளியேற்றி அனுப்பி நான் யாரையும் பாதிக்கதாக கதைக்கவில்லை இது ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் இந்த பிரிவிலேஜ் ஆக்டையும் இந்த ஸ்டாண்டிங் ஆர்டரையும் தயவு செய்து உங்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பதிக்க சொல்லுங்கள் நான் உங்களிடம் மிகவும் பணிவாக கேட்கிறேன் நான் உங்களை சந்தித்தேன் உங்களை சந்தித்து உங்களிடம் அந்த இருபத்தி அந்த கடிதத்தை தந்தேன் உங்களுடைய கதைத்தேன் நான் கேட்டதோடு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய பிரிவிலேஜ் இருப்பதை தாங்கள் செய்யுங்கள் ஆனால் செக்ரட்டரி ஜெனரல் சொல்லி நான் அவ்வாறான கடிதம் தரவே இல்லை என்று அது மறுபடியும் மறுபடியும் இந்த செக்ஷன் ஐந்தின் படி மீண்டும் தண்டிக்கப்பட கூட்டிய கூடிய குற்றம் இது இன்று நேற்றல்ல காலங்காலமாகவே தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒரு விடயம் நான் ஒரு இந்த விடயத்தை நான் சொல்வது என்னென்றால் இந்த விடயத்தை நாங்கள் நிவர்த்தி செய்யாவிடில் நன்றி ஐயா முடிக்கிறேன் இந்த விடயத்தை நிவர்த்தி செய்யாவிடில் இது எங்களுக்கு ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும் இந்த இந்த சந்தர்ப்பை தந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹோரபுள் ஹேசானி அவர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள் நன்றுரபிள் மெம்பர் ஐ டிட் ரிசீட் ஆஃப் த லெட்டர் வென் யூ டோல் டிட்னால